Viewers, Ungalodu Oru Nimidam. இன்று நாம் சந்திக்கும் தலைப்பு ஆசை. உலகத்திலே இன்று நடக்கக்கூடிய அத்தனை நன்மை தீமைகளும் ஆசையின்பால் உண்டானதே. கடவுள் கூட தன்னை வெளிப்படுத்த நாடிதான் இந்த பிரபஞ்சத்தையும் உலகத்தையும் வெளியாக்கினார். எனவே ஆசை என்பது நிச்சயம் ஒவ்வொருவருக்கும் அவசியம். ஏனால் கடவுளை ஆசைப்பட்டிருக்கிறாரே, அந்த ஆசை நல்ல விஷயங்களை இந்த உலகத்துக்கு தந்து நமக்கும் தந்து இருக்க வேண்டுமே அல்லாது அந்த ஆசை மற்றவர்களுக்கும் நமக்கும் தீங்கு வை பயப்பிக்கக்கூடாதாக ஆகிவிடக்கூடாது. ஆகவே நம்முடைய ஆசை, உதாரணமாக நாம் ஒன்று செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டால் முதலிலே நாம் அதை ஆசைப்பட்டால்தான் பிறகு அதுக்கு கடவுள் துணையோடு அந்த வேலையை வெற்றிகரமாக செய்ய முடியும். அது படிப்பாக இருக்கட்டும், திருமணமாக இருக்கட்டும், உழைப்பாக இருக்கட்டும், வியாபாரமாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நாம் முதலில் அதை ஆசைப்பட்டு செய்தோம் என்று சொன்னால் அந்த வேலை மிகவும் சிறப்பான முறையில் அமைந்து நம்முடைய வாழ்க்கையும் இந்த உலகத்தினுடைய பங்கும் மிகச்சிறப்பாக இருக்கும். ஆகவே இது போன்ற முன்னேற்றமான ஆசைகளை நாம் கொள்வோம், முன்னேறுவோம். நன்றி.